என்னுடைய வாழ்க்கைக்கு மண்ணள்ளி போடுற ஒரே ஆள் யாருன்னா rk selvamani தான். அதுதான் மெயின். நிறைய டைம் ஃபோன் பண்ணால் பாக்யராஜ் சார் ஃபோன் எடுக்கிறதே இல்லை. நீங்கள் மேல்கோட்டில் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா என் வாழ்க்கையை வாழ்வாதாரம் போயிருங்க அப்படி கண்ணீர் விட்டு கதறேன். அங்கதான் சொல்கிறேன், பாக்யராஜ் சாரும் மாறிட்டாரா? அப்போ ஏஆர் சர்தார் படத்துக்கும் வருண் பண்ண படத்துக்கும் சீன் பை சீன் இருந்துச்சு.
மதிப்புமிக்க பத்திரிகையாளர் அனைவருக்கும் எனது வேண்டுகோளை ஏற்று வந்ததற்கு என் நன் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து சினிமாவில் வந்து தயாரிப்பாளரும் இணை இயக்குனராகவும் எழுத்தாளராகவும் இருக்கிறேன். நான் முதல்ல வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ படத்தில் உதவி இயக்குனராக வேலை பார்த்தேன். பாக்யராஜ் சார்ட்ட இணை இயக்குனராக வேலை பார்த்தேன். இப்போ கில்டு சங்கத்தில் இசி மெம்பராக இருந்து வருகிறேன். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, சாமானியன் அப்படிங்கிற படத்தோட கதை என்னதுங்கிறத முதல் பிரச்சனை. ஏன்னு சொன்னால், நான் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு நான் சாமா வச்ச குறி தப்பாதுங்கிற பேரில் நான் கதையை உருவாக்கி அதை வந்து கில்டு சங்கத்தில் இந்த டைட்டில் வச்ச குறி தப்பாதுங்கிற பேரில் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு நான் பதிவு பண்ணியிருந்தேன். அப்புறம் அந்த டைட்டிலில் வந்து விஜய் டிவியில் வச்சதால் அது காம்ப்ரமைஸ் தயாரிப்பாளர் சங்கத்து மூலியம் கில்டு சங்கத்து மூலியம் காம்ப்ரமைஸ் பேசுனதால் அதுக்கு பிறகு அந்த டைட்டில் அவங்களுக்கு விட்டு கொடுத்ததால் அதுக்கு பிறகு அந்த டைட்டில் சிண்டிகேட்டுங்கிற முறையில் டைட்டில் மாற்றி நான் வந்து எழுத்தாளர் சங்கத்தில் கதையை பதிவு பண்ணியிருக்கேன். கதையை பதிவு பண்ணிவிட்டு பாடலாசிரியர், மியூசிக் டைரக்டரு எல்லாத்தையும் கவின் ம பாடலாசிரியர் மணி அமுதவன், மியூசிக் டைரக்டர் வந்து கௌசிக்ன்றவர், ஹீரோ வந்து வீரத்தேவன் நடித்த கௌசிக், இவங்களை வச்சு தான் இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணேன். இந்த கதைக்கு உருவாக்கத்தில் வந்து உசிலி எம் சிவகுமார், இயக்குனர் ப ரஞ்சித்குமார், இயக்குனர் அன்ப அன்பழகன், இயக்குனர் ஜேபி, இப்படி இவங்களாம் வந்து இணை இயக்குனர் சேகர் என் கூட சேர்ந்து இந்த கதையை உருவாக்கணும். கதையை முறைப்படி உருவாக்கி முறைப்படி வந்து செப்டம்பர்லேயே வந்து நாங்கள் மெயிலில் கொடுத்து அது பிரிண்ட்டும் போட்டிருக்கோம். அது மெயில்லையும் ஆதாரம் இருக்குது. முறைப்படி எல்லாத்துக்கும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கதையை வந்து கதையை வந்து எழுத்தாளர் சங்க அந்த எழுத்தாளர் சங்கத்தில் பதிவு பண்ண பிறகு நான் வந்து அச்சாரம் பத்திரிகையில் வந்து யூடியூப் சேனல் வச்சு நடத்துறதால எனக்கு வந்து ஜான் சார் வந்து சாமானுடைய ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ அமிச்சாப்பில். அந்த வீடியோ பார்க்கும்போதோடனே நான் அதிர்ச்சி அடைஞ்சேன். பார்த்தா என்னுடைய கதை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த படத்தில் யாராவது எனக்கு தெரிஞ்சவங்க ஒர்க் பண்ணுறாங்களா அப்படிங்கும்போது சாமானிய படத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒர்க் பண்ணியிருந்தார். அவர்கிட்ட நான் எதேச்சியாக ஃபோன் பண்ணி, இது போலப்பா ரொம்ப நாள் பிறகு ramarajan சார் நடிக்கிறாரு, அதோடைய கதை என்னன்னு சொல்லும்போது அந்த கதையை அவர் சொன்ன உடனே நான் ஷாக் ஆகிட்டேன். அந்த படத்துடைய கதை என்னன்னு சொன்னால், ramarajan சாருடைய ramarajan சார் பொண்ணும் அவங்க குடும்பம் வந்து பேங்க்கில் லோன் வாங்குறாங்க, ஹவுசிங் லோன் வாங்குறாங்க. அதனால் பேங்க் பேங்க் அதிகாரிகளையும் ரவுடிகளையும் டார்ச்சர் பண்ணதால் அவங்க ஃபேமிலியோட தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அந்த தற்கொலைக்கு, அந்த மகளோட தற்கொலைக்கு காரணமானவங்களை அந்த அதிகாரிகளையும் அந்த க கொலைக்கு காரணமான பழி வாங்குறதா அந்த அந்த படத்துடைய சாமானிய படத்துடைய கதை. அதாவது ramarajan தன் பொண்ணுக்கு பேங்கில் ஏற்பட்ட அநீ அநீதியால் கொலை பண்ணுறாங்க, பழி வாங்குறது அந்த படத்தோட கதை. என்னோட கதை என்னென்னா, என் கதையில் வந்து ஹீரோ வந்து
இருப்பார். அவருக்கு ஒரு அக்கா மாமா இருப்பாங்க. அக்கா மாமா அந்த அந்த படத்தில் எப்படி இருக்கா, அக்கா மாமா வந்து ஹவுசிங் லோன் வாங்கி அதனால் பாதிக்கப்பட்டு பேங்க் அதிகாரிகளையும் ரவுடிகளாலும் தொந்தரவு தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த தங்க தங்கச்சி குடும்பத்தையும் தங்கச்சி கொலைக்கு காரணமானவங்கள ஹீரோ பழி வாங்குறதா என்னுடைய கதை. இந்த கதைக்கும் அந்த கதைக்கும் ஏதாவது நீங்கள் பத்திரிகை உங்களுக்கு தெரியும், இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இந்த கதையை. இந்த கதைக்கும் அந்த கதைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா, சம்மந்தம் இல்லாமல் இருக்குங்களா? ஏன்னா அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா பொண்ணு, இதில் வந்து தம்பி அக்கா, இது மட்டுமே தான் சம்மந்தம் இருக்கே தவிர கதை ரெண்டு கான்செப்ட் ரெண்டு ஒன்று தான். ஸோ இது எனக்கு தெரிஞ்ச உடனே எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுத்தாளர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இது அந்த கம்ப்ளைண்ட் காப்பி. அதுக்கு பிறகு பாக்யராஜ் சார் என்ன பண்ணுறாரு, பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ராமராஜனுக்கு கடிதம் எழுதுறாரு. ramarajan கடிதம் எழுதுறாரு. ramarajan கடிதம் என்ன எழுதுறாருன்னா, இது போல் சார் நம்ம இந்த க எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களுக்கு ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து சார் இப்போ வந்து ஏதோ தப்பு தவறு நடந்து போச்சு, ஸோ அதனால் கொஞ்சம் பொறுங்க, நான் ப்ரொடியூசர்ட்டையும் அந்த டேரக்டர்ட்டையும் பேசி பண்ணுறாங்க. இல்லை சார், நீங்கள் வந்து கதையே என்ன, கதையே யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, கதை ரெண்டும் ஒன்று தான் ஒன்று தான் சொல்கிறீங்க தவிர கதை யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. இல்லை நான் தான் நான் தான் கதையை உருவாக்கினேன் அப்படின்னு ராமராஜ் சொல்கிறார். அதுக்கு பிறகு என்ன பண்ணார், இயக்குனர் சார் இயக்குனர் தான் கதையை உருவாக்கணுன்றார். பாக்யராஜ் சார் இந்த லெட்டரை தெளிவாக இருக்கார், கதை யாருன்னு சொல்ல மாட்டீங்க, இன்னும் டைரக்டர்னு சொல்லுங்கள், இல்லை நீங்கள் பண்ணணும்னு சொல்லுங்கள், இது எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதனால் இந்த கடிதம் கண்டவுடன் நான்கு நாட்களுக்குள் எனக்கு பதில் அனுப்பணும் சொல்லி லெட்டர் அனுப்புறார். இந்த லெட்டர் வந்து ராமராஜ் சார் படிக்கவே இல்லைங்க. நல்லா பார்த்துங்க, இந்த லெட்டர் வந்து இந்த லெட்டரை வந்து ராமராஜ் சார் படிக்கவே இல்லை. ஆனால் இந்த லெட்டரை கொண்டு கொண்டு போய் எழுத்தாளர் சங்கத்துல ஒருத்தர் கூட்டு போறார். இந்த லெட்டர் கொடுக்க போகும்போது ரிசீவ்டு காப்பின்னு ஒன்று இருக்கும். அது ஒன்று சீல் வச்சிருக்கோம் ramarajan கொடுக்குறதுக்கு, இன்னொன்று சீல் வைக்காம இருக்கும். அந்த சீல் வைக்காத லெட்டரை வந்து ராமராஜ் சார் வந்து அவருடைய இன்ஃபுளுன்ஸில் கொண்டு போன இன்ஃபுளுன்ஸில் லெட்டரை படிச்சிடறாரு. படித்து பார்த்துட்டு அந்த லெட்டரை வாங்காமல் திருப்பி அனுப்புறாரு. நான் அந்த லெட்டரை வாங்க திருப்பி அனுப்புறேன், இதில் என்ன மேட்டர்னு தெரியாமல் ராமராஜ் சார் திருப்பி அனுப்பிச்சிடறாரு. திருப்பி அனுப்பிச்ச உடனே எனக்கு வந்து இயக்குனர் ச எழுத்தாளர் சங்கத்தை ஃபோன் பண்ணுறாங்க, ராமராஜ் சார் வந்து திருப்பி அனுப்புறாருன்ட்டு. நான் நான் உடனே டைரக்டர் சங்கத்தில் மெம்பராக இருக்கேன். உடனே ஆர்கே செல்வமணி சாருக்கு ஃபோன் பண்ணி, நம்பிராஜ் சார் மூலயமா ஃபோன் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னாரு. நான் செல்வமணி அண்ணன் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போனால் அங்கே பேரரசு இருந்தார், ஆர் உதயகுமார் சார். உள்ளே போனோடனே ஆர்கே செல்வமணி சார், ஏன்பா என்னப்பா கதை ஒரே கதை பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாரு. சார் கொஞ்சம் நீங்கள் தலைவராக இருக்கீங்க, பெப்சிக்கும் தலைவராக இருக்கீங்க, இயக்குனர் சங்கத்துக்கும் இருக்கீங்க, அதனால் என்னுடைய விஷயத்தை கேளுங்க சார் அப்படின்னு. சரி சொல்லுங்கன்னாரு. சார் இந்த படத்துடைய கதை இப்போ உங்களுக்கு என்ன சொன்னோம், இந்த படத்துடைய கதை இது சார், என்னுடைய கதை இது சார், இப்படி நடந்து போச்சு, என்னப்பா அப்படியாப்பா அப்படின்னாரு. அப்போ ராமராஜ் சார் எப்படிப்பா டென்ஷன் ஆனாருன்னாரு. என்ன நான் இது போல மாட்டேன், ஏன்னா அந்த லெட்டர் அவர் படிக்கவே இல்லை, அதுக்குள்ள இருக்கிற விஷயமும் தெரியல, எப்படி அவர் டென்ஷன் ஆவார், நாலு நாளைக்கு உள்ள பதில் சொல்லுங்கிற விஷயம் அவருக்கு எப்படி தெரியும், அவர் தான் லெட்டர் படிக்கலையே அப்படின்னு சொன்னோடனே செல்வமணி சார் உடனே வந்து ராஜன் சாருக்கு ஃபோன் பண்ணார், எழுத்தாளர் சங்கத்து மேனேஜர். அவர் லெட்டரை திருப்பி அனுப்பிச்சார். அப்போ அந்த லெட்டருக்குள்ள இருக்க விஷயம் ராமராஜ் சாருக்கு எப்படி தெரிஞ்சுது சொல்லுங்க அப்படிங்கும்போது தெரிஞ்சது, கொண்டு போனவர் வந்து அந்த லெட்டரை கொடுத்துட்டு அவர் படிக்க கொடுத்துருக்காருன்னு சொல்லி. இப்படி ஒரு பெரிய துரோகம் அதில். அதுக்கு பிறகு என்ன சொன்னார் ஆர்கே செல்வமணி சார், இருங்க நான் வந்து இதுக்கு உண்டான வேலைகள் பார்க்குறேன் அப்படின்னார். அங்கேயே கொஞ்சம் சில முரண்பாடு. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மெயின் மெயின் காரணமே அந்த பையனுக்கு rk selvamani support பண்ணுறார். ஒரு பெப்சி தலைவராக இருக்கார், ஒரு இயக்குனர் சங்கத்துக்கு தலைவராக இருந்தார். என்னுடைய வாழ்க்கைக்கு மண்ணள்ளி போடுற ஒரே ஆள் யாருன்னா rk selvamani தான். அதுதான் மெயின். அப்போ சொன்னீங்கன்னா சார் அவர் rk selvamani சப்போர்ட் பண்ணி கமலா இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, இப்போ பிரச்சனை வேணாம்ப்பா, இப்போ வந்து கதை அப்போ நான் கதை தரேன்றாருப்பா அப்படின்னு சொன்னேன். சார் படமே ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் உட்காந்துருக்கீங்க, எனக்கு இவங்களாம் கிடையாது. படத்தில் தலைவர் செயலாளர் போல எந்தெந்த சங்கத்தில் தலைவர் செயலாளர் போடுறாங்களோ அவங்க ரெண்டு இ ரெண்டு ஈசி மெம்பர் இல்லை தலைவர் செயலாளர் பொருளாளர், என் சைடில் ஒரு ரெண்டு பேர் படம் பார்ப்போம், படம் ரெடி ஆயிடுச்சுல படம் பார்ப்போம், படம் பார்த்துட்டு நீங்கள் என்ன கருத்து சொல்றீங்களா நான் ஏற்றுக்கிறேன் சார், எனக்கு நம்பிக்கை இருக்குது சார், இந்த கதை அந்த கதை ஒரே கதைன்னு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, இருந்தாலும் படம் பார்த்து முடிவு பண்ணணும்னு சொன்னோம். ஆனால் தயாரிப்பாளர்கள் மதியாளர்கள் ஒத்துக்கல, நான் படம் பார்க்க ஒத்துக்க மாட்டேன் சார், நான் ஸ்கிரிப்ட் வேணால் தரேன்னாங்க. ஆனால் வேறு வழியே இல்லாமல் அந்த ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்க சார். இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அந்த படத்தில் இருக்க ஸ்கிரிப்டை தான் அவர் கொடுத்தாராங்கிறத அதை யாருமே கேட்கல. அந்த ஸ்கிரிப்ட் என்ன ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு போனாங்க சார். இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுத்த ஸ்கிரிப்ட் முந்தானத்து வரைக்கும் சார், முந்தானத்து வரைக்கும் நிறைய டைம் ஃபோன் பண்ணால் பாக்யராஜ் சார் ஃபோன் எடுக்கிறதே இல்லை. ஏன்னா தலைவர் ஃபோன் எடுக்கிறது இல்லை, சே செயலாளர் ஃபோன் எடுக்கிறது இல்லை. இதே மீறி நேராக பாக்யராஜ் சார் வீட்டுக்கு போயிட்டேன். ஒரே ஒரு டைம் ஃபோன் எடுத்தார். நாளைக்கு நாளைக்கு கூப்பிட்றேன்ப்பா அப்படின்னாரு. நாளைக்கு மறுநாள் போட்டோம் கூப்பிடல. மறுநாள் கா போயிட்டேன். போயிட்டு என்ன சொல்கிறாப்புல, சார் தம்பி ஒரு நாலு பேர் தான் படிச்சிருக்கானுங்க, சரியாக புடப்பில்ல சேகர் அப்படின்னாப்புல. சார் இருபத்தி ஒரு பேர் நம்ம தலைவர் செயலாளர் பொருளாளர் ஊத்தல் இருக்காங்க, இருபத்தி ஒரு பேர் படிக்கணும். ஏன்னா இருபத்தி ஒரு பேர் படித்து அதில் அதில் மெம்பர் சொல்லிட்டோம், என் கதை அந்த கதை முடிவு பண்ணிட்டோம். நாலு பேர் படிச்சுன்றான், நாலு பேர் தான் படிச்சிருக்கான்றீங்க. ஆனால் அந்த கதையை கொடுத்து ராஜ மேனேஜர் ராஜன் சார்ட்ட கேட்கும்போது யார்கிட்ட கதை கே கதை கொடுத்தாலும் படிக்க நேரம் இல்லை, படிக்க நேரம் இல்லைன்றாரு. ஏ இதே என்னுடைய என்னுடைய நண்பர் ரஞ்சித் குமார் வந்து ஏதோ விஷயம் சங்கத்துக்கு போயிருக்காரு. அங்கே அந்த கதையை வச்சுட்டு ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணுறாங்க சார், யாருமே அந்த கதையை படிக்க ரெடியாக இல்லை, எல்லாம் பிஸி பிஸின்றாங்க. பிஸியாக இருக்கும்போது சங்கத்துக்கு போய் போஸ்டிங் போகணும், அந்த கதையை அதை வரைக்கும் படிக்க முடியல சார். பாக்யராஜ் நீங்களே படிச்சிங்களா சார்னா நானும் படிக்கலன்னாரு. கதையை ஒரு தலைவரும் படிக்கல நான் போய் கேட்ட வரைக்கும். அதுக்கு பிறகு சரி இது சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு சார் நான் அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுத்தாங்க பாருங்க, நான் இருபத்தி ரெண்டாம் பெப்சியில் பேசும்போது எனக்கு வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து நான் வந்து சென்சார் கொடுக்க மாட்டேன், இந்த பிரச்சனை முடிவு வரைக்கும் சென்சார் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தவங்க. மறுநாள் இருபத்தி ரெண்டாம் தேதி ஈவினிங் பேசுகிறேன் சார். இருபத்தி மூணாம் தேதி மார்னிங் வந்து ஜான் சார் வந்து மே இருபத்தி மூணு முதல்னு சொல்லி விளம்பரம் அனுப்புகிறார் படத்தோடைய இது. சிட்டி சிவில் கோர்ட்டுக்கு போகிறேன். சிட்டி சிவில் கோர்ட்டுக்கு போனோடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் என்ன கேட்டேன், இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கதையை என்ன என் கதையை என்னன்னு பார்த்துட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகணும், அதனால் அது வரைக்கும் ஸ்டே கொடுங்கன்னு. ஆனால் என்னுடைய பரிகாரம் அங்கே எடுபடலை, நான் கேட்ட பரிகாரம் கிடைக்கல. சரி இங்கே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டுக்கு போனேன். ஹைகோர்ட்டுக்கு போய் அந்த அந்த ஜட்ஜிக்கிட்ட கேட்டேன், மேடம் கீழ் கோர்ட்டில் தர மாட்டேங்கிறாங்க, நீங்கள் மேல் கோர்ட்டில் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா என் வாழ்க்கையை வாழ்வாதாரம் போயிருங்க அப்படி கண்ணீர் விட்டு கதறினேன். ரொம்ப கஷ்டப்பட்டு என்னுடைய வேதனை எல்லாத்தையும் சொன்னேன். நான் வாழ்க்கையில் ஃபேமிலியோட கஷ்டப்படுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து சினிமா வந்தாங்க. அவ்வளோ தூரம் சொல்லி போராடி என்னுடைய என்னுடைய வழிகளை சொன்னேன். அந்த ஜட்ஜ் அம்மா இல்லைங்க நான் ஸ்டே தர மாட்டேன், நான் வேணா ஏழு ஆறு வாய்தா போடுறேன் அப்படின்னு சொல்லி ஏழு ஆறு வாய்தா போடுறாங்க. அங்கேயும் எனக்கு தீர்ப்பு கிடைக்கல. ஒரு செயலாளருங்க, ஒரு செயலாளர் என் கதையும் அந்த கதையும் படிக்காம அவர் வந்து இந்த ரெண்டு கதையும் ஒன்று அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க.
ரெண்டு கதையும் ரெண்டு கதையும் ஒன்றும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன காரணம் என்னன்னா, அந்த படத்துடைய கதை அந்த படத்துடைய கதையை போட்டு இது வந்து தே செய்தித்தாள்களில் வருகின்ற சம்பவங்கள், தினம் நடக்கின்ற பேங்கில் வந்து பாதிக்கப்பட்ட ஒருத்தனுடைய சம்பவம் வந்து டெய்லி பேப்பரில் தொலைக்காட்சியில் எல்லாத்தையும் வர விஷயம், அதை நீங்கள் கதையாக பதிவு பண்ணிருக்கீங்க, அதை நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னா காலகாலமாக இல்லை, விசு சார் காலத்துலேருந்து இந்த எழுத்தாளர் சங்கம் ஆரம்பிச்சது வந்து ஒரு எட்டு மணிக்கு ஒரு பேப்பர் படிக்கிறாருன்னா இன்னொருத்தர் ஒம்பது மணிக்கு படிக்கிறாருன்னா யார் அந்த கதையை, அது செய்தித்தாள் வந்தாலும் தொலைக்காட்சியில் வந்தாலும் யார் முதல்ல வந்து கதை பதிவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கதை சொந்தங்கிறது காலகாலமாக வழக்க வழக்கமாக நடக்கிற ச சம்பவம். ஆனால் இந்த கதையில் வந்து நாம் செய்தித்தாளுக்கு வந்த விஷயத்தையும் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு ஒன் சைடாக கொடுத்துருக்காங்க. முதல் காரணம் ஆர் கே செல்வமணி சார், ரெண்டாவது பாக்யராஜ் சார். ஆர் கே செல்வமணி என்ன சொல்றாரோ அதுதான் பாக்யராஜ் சார் செய்யறாரு, பெப்சி சாமிநாதன் செய்யறாரு, எல்லாமே ஆர் கே செல்வமணி சொல்றதா சார் செய்யறாரு. ஏன்னா அந்த பையன் வந்து ஆடியோ ஃபங்க்ஷன்லையும் சரி, ஆடியோ ஃபங்க்ஷன்லையும் பெப்சி நடக்கிற மீட்டிங்லையும் ஆர் கே செல்வமணி தான் எனக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்ட்டார் சார்.
சார் சார் ஒரு நிமிஷம், இந்த கதை நீங்க எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பதிவு பண்ணீங்க?
அவங்க ரெண்டு பேருக்கு
சார் கதை பதிவு வந்து பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சார். ஆனால் வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல கதை பதிவு பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் வந்து கதை ஹீரோ கிட்ட கதை சொல்லி மியூசிக் டைரக்டர் எல்லாத்தையும் அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதுக்கு
சார், இப்போ உங்களுடைய கோரிக்கை வந்து படத்தை தடை பண்ணணும்னா இல்லை நீங்க என்ன டிமாண்ட் பண்றீங்க அதை
சார்
என்ன டிமாண்ட் பண்ணி
சொல்லுங்க.
சார் படத்தை சார் படத்தை டிமாண்ட் படத்தை தடை செய்யணுங்கிற நோக்கம்லாம் இல்லைங்க சார்.
எதிர்பார்க்கறீங்க?
ஏன்னா ஃபர்ஸ்ட் ராமராஜ் பாக்யராஜ் சார் ஃபோன் பண்ணும்போது ராமராஜ் சார் வந்து என்ன பண்ணலாம்னு கேட்குறாரு.
இல்ல, ஆடியோ லான்ச்லயே ramarajan சார் சொன்னார், இது கதை வந்து வேற ஒருத்தருதுன்னு சொல்லிட்டு காமெடியா பேசினாங்க.
இல்ல கதை அவர் அப்படி சொல்ல ராம
நீங்க அது நீங்க ஃபோன் பண்ணீங்களா? அவர் ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி கதை என்னுடையதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஃபோன் பண்றாரு.
ஆ
நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா நடிக்கிறேன், நான் திருட்டு கதையில நடிப்பேன்னு சொல்லிட்டு அதுதான் நான் கம்ப்ளைண்டா வச்சு போட்டிருக்கேன். ஓகேங்களா?
ஆ சார் ராமராஜ்
அவரும் பேசினாரு. நீங்க உங்களுடைய தரப்புல இருந்து இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க, நீங்க என்ன டிமாண்ட் பண்ண வரீங்க அதை சொல்லுங்க.
ஏன்னா படத்தை தடை பண்ணக்கூடாது அதுதான் உங்களுக்கு
பழைய படத்தையே எடுத்து முடிச்சிட்டாங்க.
சார் நான் சொல்றேன் சார், எனக்கு வந்து சார் எனக்கு வந்து
அவங்களுக்கும் வந்து டைட்டில் எதிர்பார்க்குறீங்க.
உங்களுக்கு அங்கீகாரம்
ஆமா சார்
ஆரம்பத்திலேயே நீங்க கேஸ் கொடுத்தீங்கன்னா படத்தை ஸ்டாப் பண்ணிருப்போம், வேற
நீங்க வந்து படத்தை ஸ்டாப்
ஏன்னா வந்து
படத்தை
பாக்குறீங்களா? இல்ல இங்க வந்து செலவு பண்ணி இந்த மாதிரி வந்து இந்த ஹீரோ
பாக்யராஜ் சார்லாம் வந்து பாத்தீங்கன்னா
என்னுடைய கதை உங்களுடைய தரப்புல என்ன தேவைன்றதை வந்து கரெக்டா சொல்லுங்க.
பண்ணிருக்கீங்க, ரெக்கார்டிங் பண்ணிருக்கீங்க, ஷூட்டிங் போறதுக்கு செலவு பண்ணிருக்கீங்க, டிசைன் பண்ணிருக்கீங்க, இதை எதிர்பார்க்கறீங்களா?
சார் என்ன
இல்ல பண்றீங்களா?
இல்ல இதே இதே பாக்யராஜ் சார் தான் வந்து பாத்தீங்கன்னா கத்தி படமா இருக்கட்டும், சர்க்கார் படமா இருக்கட்டும், பிளஸ் இப்போ வந்து கோமாளி வரைக்குமே அவர் தான் பண்ணி எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்துருக்காரு.
நீங்க கேள்வி கேளுங்க
அவருக்கு ஒரு நல்ல பேருக்கு நீங்களே அதை நிறைய பேர் வெளியே சொல்லியிருக்காங்க.
சார்.
அப்படி இருக்கும்போது பாக்யராஜ் சார் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டா நீங்களே சொல்றீங்க, படத்தையே தடை பண்ண வேணாங்கிறீங்க, என்னதான் சொல்ல வரீங்க?
சார் என்ன சார், அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தனி தனியாளாக செயல்பட்டார். ஏன்னா நான் அவருடைய அசிஸ்டன்ட் தான். அதுக்கு பிறகு எலெக்ஷன் வந்த பிறகு ஆர் கே செல்வமணி ஒரு அணியாகவும், ஏன்னா டேரக்டர் யூனியன்ல போய் பாக்யராஜ் நின்னார். அப்போ ஆர் கே செல்வமணி அவர் யூகோ ஆகி ரைட்டர்ஸ் யூனியன் காலி பண்றதுக்காக பிளான் பண்ணாங்க. அதுக்கு பிறகு இவரால் வந்து ஆர் கே செல்வமணி நாமினேஷனை இவரால் பண்ண முடியல, அதாவது அவர் அவர் ஏற்று ப்ரூவ் பண்ண முடியல. அதனால அவர் பக்கம் சாஞ்சிட்டார். இல்லைன்னா நேர்மையா ராமராஜனுக்கு லெட்டர் இருக்கு, அவரே லெட்டர் இருக்கு ராமராஜனுக்கு. என்ன இருக்காரு சார், கதை யாருது, நீங்க பண்ணன்றீங்க, டைரக்டர் பண்ணன்ற கதை யாருன்னு யாரு பாக்யராஜ் சார் கேள்வி கேட்டிருக்காரு. அந்த லெட்டர் எல்லாமே இருக்கு.
இந்த கதைக்காக
ஓகே சார், நான் என்ன இருப்பேன்னா
இல்ல, நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? டைட்டில் நேம் கதை உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கலாம், பணம் எதிர்பார்க்கறீங்களா, பப்ளிசிட்டி எதிர்பார்க்கறீங்களா?
எனக்கு எனக்கு கதை என்னுடைய சார், நான் பப்ளிஷ் எதிர்பார்க்கல சார். என்னுடைய கதைக்கு என்னுடைய பேர், என் கதைக்கு என்னுடைய கதைங்கிற பேர், அதான் எதிர்பார்க்குறேன் சார்.
நஷ்டீடு ஏதாவது கேக்குறீங்களா? இல்ல பேர் மட்டும் போட்டா போதுமா?
சார் நஷ்ட சார் நஷ்ட ஈடுன்னு சொல்ல வரல சார்.
இல்ல
சார் ஆமா,
இல்ல அந்த அந்த காசு இல்ல படத்துல வந்து உங்க டைட்டில் உங்களுக்கு
அதாவது நீங்க வந்து பண்ணீங்க, கதாநாயகன் போட்டாங்க சொல்றீங்க இல்லையா, அதை எதிர்பார்க்கறீங்களா?
கதை உங்களுதுன்னு சொல்லிட்டு கதை உங்களுதுன்னு சொல்லிட்டு அந்த டைரக்டர் கிட்ட பேசி கதை உங்களுதுன்னு ஸ்கிரீன்ல வந்து உங்க டைட்டில் போட்டா ஓகேவா உங்களுக்கு?
அதே ஓகே தான் சார். எனக்கு சார் நான் இங்க வந்து சினிமா வந்து காசு பணத்துக்காக வரல சார்.
அது ஓகே தான். சரி.
நம்மளுடைய நேம் முக்கியமானது. நான் உழைச்சது கதை, நான் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கேன்.
ம்.
ஏன்னா நான் சாங் கம்போஸ் பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். எனக்கு எனக்கு அந்த உரிமை என்னோட கதை வேற வரணும் சார், அதான் மெயின். அதான் நான்
சிந்தனைன்றது எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவலா இருக்கும்ல. இப்ப நீங்க சிந்திச்சதுதான் அவரும் சிந்திச்சிருக்கலாம். எப்படி உங்க கதையை தான் திருடி பண்ணாங்கன்னு எப்படி சொல்றீங்க?
யார் சிந்தனை பண்ணி யார் யார் சிந்தனை பண்ணலாம் சார். அதை யார் முறைப்படி கதையை பதிவு பண்ணிருக்காங்களோ அவங்க தான் சார் கதை சொன்னோம். இது காலகாலமா இருக்கு. அவர் எந்த சங்கத்திலையுமோ எந்த கவர்மெண்ட் ஆக்ட்லயோ பதிவு பண்ணல சார்.
நீங்க ஓகே.
சார் இப்ப ஒரு கதையை திருடுறோம், திருடுறோம் உடைய சொல்றோம், ஒரு கதையை திருடுறோம், திருடுறோம் அப்படியே பண்ணுவாங்க சார். உங்களுக்கு கேட்குற ஒரு அது இப்ப நீங்க சொல்லுங்க, இன்ஸ்பிரேஷன் கூட வெற்றி பரன்ஸ் எல்லாம் பண்ணுவார். இன்ஸ்பிரேஷன் போட்டு அவர் பேரை போடுவார். இன்னும் முதல்ல முதல்ல காப்பி வச்சுட்டு இருந்தாங்க கேட்காத வரைக்கும். இப்ப கேட்கும்போது வெற்றிமாறன் சார் இன்ஸ்பிரேஷன் அவர் பேர் நேம் போடுறாரு போடுறாரு. அடுத்து நீங்க வந்து எந்த டைரக்டர் சார் கதையை கதையை திருடிட்டு அசினேட்டு கதையை திருடுறாங்க, எல்லா கதையும் திருடி அப்படியே யாரும் பண்றதில்லை. பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்கிரீன் பிளேயே மாத்துறாங்க. ஆனா லைன் எல்லாம் ஒன்னா இருக்கும். திரைக்க அந்த மையத்தோட ஒண்ணு
இல்ல, உங்க உங்க கதையோட மையக்கருவும் அவங்க
அடுத்த ஸ்டெப் என்ன இப்போ பண்ணுவீங்க?
சார். அதான் கோர்ட்டுக்கு போயிருக்கு சார். கோர்ட்டுக்கு போய் எனக்கு வந்து என்ன நான் கேட்ட பரிகாரமும் கிடைக்கல. அவங்க டேட் தான் போட்டிருக்காங்க. நான் நான் என்ன கேட்டேன், படம் ரிலீஸுக்கு முன்னாடி எனக்கு வந்து பரிகாரம் வேணும் அப்படின்னு கேட்டேன். ரிலீஸுக்கு முன்னாடி அந்த பரிகாரம் கிடைக்கல. நீங்க கேஸ் நடத்துங்க, அது பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வந்து ஜூலை மாசம் கேஸ் சிட்டி சிவில் கோர்ட்ல வந்து ஜூலை மாசம் போட்டிருக்காங்க. இன்னொரு கேஸ் ஆறாம் மாசம் போட்டிருக்காங்க. எப்படி சார் நியாயம் கிடைக்கும்? நீங்க சினிமா எல்லாம் இருக்கீங்க, ஒரு படம் ரிலீஸ் ஆன பிறகு அந்த சம்பந்தப்பட்டவங்க நியாயம் கிடைக்குமா சார்? அதுதான் உங்கள்கிட்ட வந்திருக்கு சார். உங்கள்கிட்ட வந்த காரணம் என்னன்னா நீங்களும் இருக்கீங்க சார்.
அடுத்த ஸ்டெப் என்ன சார்? அவ்வளவுதான் கேட்டேன்.
அடுத்த ஸ்டெப் என்ன சார்? உங்கள்கிட்ட சொல்லி என்னுடைய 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 சொல்லிருக்கேன். இந்த சங்கங்கள் எல்லாம் இந்த சங்கங்கள் எல்லாம் ஒரு உறுப்பினருக்கு நேர்மையா நடக்க மாட்டேங்கிறாங்க
பாக்யராஜ் சார் வந்து காசு வாங்கியிருக்காங்கன்னு இது இருக்கா?
யாரும் பெருசான பேக்ரவுண்ட் இல்ல.
சார். நான் சார் நான் நான் வந்து எதையுமே ஆதாரப்பூர்வமாக இருந்தால் சொல்ல முடியும்.
இருக்கா?
நான் அதெல்லாம் இல்லை. பட் ஆனால் ஏதோ திரைமறைவில் என்ன நடந்ததுன்னு தெரியாது எனக்கு. அவர் இது நாள் வரைக்கும் பர்ஃபெக்டா இருந்தவர். இந்த கதையில ரெண்டு கதையை ஒன்னாந்து அவரே சொல்லியிருக்காரு. ஏஆர் முருகதாஸ் வந்து நீங்க சொன்னீங்கல்ல திரைக்கதை திரை அந்த படத்துக்கு சீன் சீன் பை அப்ப ஏஆர் முருகதாஸ் சர்க்கார் படத்துக்கும் வருண் பண்ண படத்துக்கு சீன் பை சீன் இருந்துச்சா? நீங்க கேள்வி கேட்டீங்களா? சீன் பை சீன் இருக்கு. அதனால ஏஆர் முருகதாஸ் படத்தையும் பாருங்க, வருண் கதையும் பாருங்க, சீன் பை சீன் தான் கிடையாது, திரைக்கதை தான். அதுல வந்து அவரு சிவாஜி கணேசன் வந்து ஓட்டு போட்ட விஷயத்தை அவர் எடுத்துக்கிட்டாரு. ஒரு வருண் வந்து அவரு ஒரு விஷயத்தை எடுத்துருக்காரு. சோ அது கதை கருவா ஒண்ணு, கதை ஒண்ணு, திரைக்கதை வந்து பழி வாங்குறது தான். அதே என் கதை இருக்கு. அது ரெண்டும் ஒண்ணு, எந்த ரெண்டு ஒண்ணு எந்த விதத்துல நியாயம்? அங்கதான் சொல்றேன், பாக்யராஜ் சார் மாறிட்டாரா
அப்ப அவரு பணம் கொடுத்துருக்காரு, நீங்க பணம் கொடுக்கலையா அவருக்கு?
சார்? நான் நான் அதை சொல்ல வரல சார். என்கிட்ட பணம் கொடுக்குற வசதியும் கிடையாது. நான் நான் வந்து நேர்மை எங்க வரைக்கும் கோர்ட்டுக்கே ஒன்றரை லட்சம் செலவு பண்ணியிருக்கேன் சார். நான் செலவு பண்ண அவசியம் இல்லை. எதுக்கு நான் போராடுறேன் சொல்லு? என் கதை இல்லைன்னா நான் எதுக்கு ஒன்றரை லட்சம் போராடணும் சொல்லுங்க?
Citizen குரூப் போனேன், ஹைகோர்ட்டுக்கு போனேன். இன்னைக்கு உங்களை பார்த்து சந்திச்சு உங்கள்ட்ட உண்மையை சொல்றேன். ஒரு சங்கங்கிறது என்ன சார்? ஒரு உறுப்பினருக்கு சாதனை செய்யணும். நான் வந்து தொண்ணூத்தி ஒண்ணு சினிமா சார். நானும் பொண்டாட்டி புள்ள கூட்டி நம்ம எல்லாமே ஒரு ஒரு ஜெயிச்சுட்டா ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இன்னைக்கு கதைங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு சின்ன கருதா சார். ஒரு பெரிய பெரிய ஒரு பெரிய கதாசிரியர் வந்து ஒரு சின்ன லைனை ஒரு பெரிய ஹீரோ எடுத்துட்டார். பேர் சொல்லக்கூடாது, அவர் இன்னைக்கு பெரிய ஹீரோ எடுத்துட்டார். அவருக்கு சொன்னார், உங்களோட ஒரு விஷயம் தாங்க எடுத்தாங்க. அப்ப அவர் சொன்னார், ஒரு சின்ன விந்து தான், ஒரு விந்து தான், ஒரு சிறு துளி விந்து தான் ஒரு ஆள் ஆளாக்குச்சுட்டு உடனே அவர் செட்டில் பண்ணார். மகாராஷ்டிரா உள்ள ஹீரோ, பெரிய ஹீரோ அவர் செட்டில் பண்ணார். கூப்பிட்டு வச்சு, அண்ணா பிரச்சனை வேணாம், ப்ரெஸ்ஸு கொண்டு போகணும் அப்படின்னு செட்டில் பண்ணார். அவரும் நல்ல மனுஷங்க
இப்போ நீங்களே செட்டில்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க.
சார். எனக்கு பேர் எதிர்பார்க்குறேன், அங்கீகாரம் எதிர்பார்க்குறேன் சார்.
சார், அங்கீகாரம் எங்க என்னாச்சு சார்? நீங்க ஒரு லட்ச ரூபா கோர்ட்டுக்கு சார் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க.
இல்லை இல்லை, இப்போ பாருங்க, ஆதாரம்லாம் கொடுக்குறேன்.
அங்கீ அங்கீகாரத்தை விட காசு தேவைப்படுது.
நான் சொல்லி நேம் வந்தால் போதும், அது மட்டும் உங்க எல்லார்கிட்டையும் உங்களுக்கு கொடுக்குறேன்,
ஆ.
சார் எல்லாத்துக்கும் ஒரு சீட்டு எல்லாத்துக்கும் கொடுக்குறேன் சார்.
எல்லார்கிட்டையும்.
விளக்கமான உங்களுடைய விளக்கத்தை கொடுக்குறீங்களா?
ஆ.
ஆமா சார், என்னுடைய விளக்கத்தை வந்து நான் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். நீங்க வந்து பத்திரிகை பத்திரிகையாளர், நானும் ஒரு பத்திரிகையாளர். நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கஷ்டப்படுறேன். எனக்கு நேர்மை, எனக்கு வந்து பேர் அங்கீகாரம் சார். எனக்கு பணம் காசுலாம் பெரிய விஷயமே கிடையாது சார். ஏன்னா இப்போ கூட நான் கஷ்டப்பட்டு என் நண்பர்கள் மூலமா கலெக்ட் பண்ணி ஒன்றரை லட்சம் செலவு பண்ணி கட்டினேன் சார். எனக்கு பணம், நான் பணத்துக்கு தான் இங்கே வரல. பணத்தை நான் பிஇ படிச்சதுக்கு எவ்வளோ சம்பாரிச்சு என்னென்ன போயிருப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிஇ முடித்தேன். நான் பிஇ முடிச்சேன், பல லட்சம் பல லட்சம் சம்பாரிச்சு கோடி சொன்னா இருப்பேன். ஆனால் சினிமாவில் என்னைக்காவது நான் டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற கனவோட தான் வரும். அந்த கனவுல ஏற்கனவே ஒரு கதை தேடி போராடி வந்தேன். இப்போ மறுபடியும் ஒரு கதை தேடி நான் என்ன சார் பண்றது? அதுதான் உங்கள்கிட்ட எனக்கு தேவை, பேர் அங்கீகாரம் வேணும், கலைஞர் அங்கீகாரம் வேணும். அதுதான் சார். நன்றி சார்.